அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RPF SIPCக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. எல்லாருமே தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து RPF SIPCக்கான சிலபஸ் டீகோடிங் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து GK topic வந்து போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஜிகேல டோட்டலாக வந்து எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து 50 கொஷின். ஸோ அதில் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு 4 சப்ஜெக்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து static GK, so history, polity. So அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எக்கனாமிக்ஸில் அதிகமாக வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாகிரஃபியில் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க. ஜாகிரஃபி அண்டு ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல தான் அதிகமான கேள்விகள். அந்த ஸ்டாட்டிக் ஜிகேக்கு பிரத்யேகமான புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல தேடுவீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழில் ரெடி பண்ணி வெளியிட்ட ஒரு அகாடமி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அது முப்படை பயிற்சி மையம் தான். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட கரெக்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிலபஸுக்கு ஏற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்டாட்டிக் ஜிகே புக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ஸோ 66 டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ எல்லா ஸ்டாட்டிக் ஜிகேவும் முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த 66 டாப்பிக்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ மேக்ஸிமம் கொஷின் நீங்கள் எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிலிருந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த டாபிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸை வந்து செலக்டிவாக ஒரு 20லேருந்து 25 படிச்சிங்க அப்படின்னாவே ஸோ போதுமானது. உங்களால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்ஸ் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ 66 படிச்சிங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஒரு 25 டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த டாபிக்ஸை கூட படிச்சுட்டு போனீங்கன்னா கூட உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ ஈஸியாக மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிறீங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவினுடைய தேசிய சின்னங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தேசிய சின்னங்கள் கிட்டத்தட்ட ஒரு 18 இருக்குது. ஸோ அந்த 18லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது எங்கிருந்து எடுத்திருக்கோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடர்புடைய விவரங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ தமிழில் இப்படி இருக்கும், அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிட்டோவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நேஷ்னல் சிம்பிள்ஸ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுடைய சிம்பிள்ஸ். ஓகேங்களா? அவங்களுடைய மாநிலத்தினுடைய விலங்கு, பறவை, மரம், பூ இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ரேராக தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநர். ஓகேங்களா? ஆளுநர், முதலமைச்சர். ஸோ இவங்களிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டைம் SSC GDயில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆந்திர பிரதேசத்தினுடைய ஆளுநர் யார், அப்துல் நசீர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ புக்ஸ், எவ்வளோ டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து ஸோ 66 டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. Both Tamil medium and English medium ரெண்டுத்துலையுமே அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 150 ருபீஸ். ஸோ கொரியர் சார்ஜஸோடு வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். ஓகேங்களா? நார்மலாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 120 ருபீஸ். ஸோ இதே மாதிரி எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்போ புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது.
ஸோ காம்போ புக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 1150 ஓகேங்களா. ஸோ மேக்ஸ், ரீசனிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் அவேர்னஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ அதை ஜஸ்ட் ரெஃபர் பண்ணுறதுக்காக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பொது அறிவு களஞ்சியம் அப்படின்ற புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. So both Tamil medium and English medium ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்கிறது ஓகேங்களா. ஸோ இந்த புக்கு வாங்கினீங்க அப்படின்னா இது எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ NCERT base பண்ணி தான் இருக்குது. இது உங்களுக்கு ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள புத்தகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த புத்தகத்துக்கான லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ சப்போஸ் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முப்படையோடைய கான்டாக்ட் நம்பர் 6369536503 அப்படின்னு நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கடுத்து புக்ஸ் வாங்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா RPF SI PC NTPC group டிக்கான வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ 22nd தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஆரம்பிச்சது. நீங்கள் விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து சேம் அதே 6369536503 அப்படின்னு நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஸோ என்கொயரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.